ஒரு 10%, 5ல இருந்து ஒரு 10% மக்களுக்கு அந்த இன்ட்யூஷன் இருக்கும். அந்த 10% இன்ட்யூஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க ஒரு 2% இருப்பாங்க 10ல. ஓகேங்களா? சில பேருக்கு எப்பயாவது வரும், சில பேருக்கு அடிக்கடி வரும்.
ஓகே.
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரி இன்ட்யூஷன் கொண்ட ஆட்கள் எல்லா துறையிலும் இருப்பாங்க.
ம்.
மருத்துவத்துறையில இருப்பாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க.
சரி.
ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து கமல்ஹாசன் வந்து ஒரு படம் வந்து நடிச்சிருந்தாரு முன்னாடி. அந்த போலீஸ் கதாபாத்திரத்துல ஒரு படம் நடிச்சிருப்பாரு. எனக்கு அந்த படம் பேர் நினைவுல இல்லை. ஓகேங்களா? கௌதம் மேனன் டைரக்ட் பண்ண படம்.
வேட்டையாடு விளையாடு.
இப்ப அதுல கூட பாத்தீங்கன்னா அவர் இன்ஸ்டிங் பிரகாரம் தான் அவர் போவாரு.
ஆமா, இப்படி கொஞ்சம் யோசிப்பாரு. அதுக்கப்புறம்
அவருக்கு இவங்க தான் குற்றவாளின்னு ஃபர்ஸ்ட் அவர் எவிடென்ஷியலா அவர் பேச மாட்டாரு.
பட் அதுல பார்க்கும்போது எப்படி புரிதலா இருக்கும்னா, அவர் ஏற்கனவே படிச்ச படிப்பு இப்படிதான் இருக்கும் அப்படின்ற அவருடைய அந்த ஒரு
எப்படி இருந்தாலும் அது ஒரு அனுமானம் தானே. இப்ப நீங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ள போறாரு, அந்த ஏரியாக்குள்ள ரொம்ப தூரத்துல தான் உள்ளுக்குள்ள அந்த சடலம் இருக்கும். அது கூட அந்த சடலம் இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது.
தெரியாது.
போனா எதுவுமே கிடைக்காம கூட இருக்கலாம். ஆனா அவர் வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில தான் போறாரு. அப்ப அது ஒரு இன்ட்யூஷன் தானே, அது ஒரு இன்ஸ்டிங் தானே. இப்ப நீங்க வந்து இப்போ ஃபிளைட்ல போயிட்டு இருப்பாங்க, ஒருத்தவங்க அந்த படத்துல கேட்பாங்க கொலைகாரன் எங்க இருப்பாங்க, கொலைகாரன் தான் அங்க கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டா அவர் எந்த இடத்துல பாயிண்ட் பண்ணாரோ அந்த இடத்துல தான் கொலைகாரன் இருப்பாரு. ஓகேங்களா? அதுதான் சொல்றேனே, சில விஷயங்கள் நம்மளால உணர முடியும். ஓகேங்களா? உணர்ற எல்லா விஷயத்தையும் உங்களால எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சா அது சயின்ஸ் கேட்டகரியில வந்துடும்.